அரியலூரில் கட்சிக்காக என் குரல் ஒலிக்காது, மக்களுக்காகத்தான் ஒலிக்கும். சிதம்பரம் பாஜக வேட்பாளர் கார்த்திகாயினி பேச்சு. அரியலூரில் சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் பாஜக வேட்பாளர் கார்த்தியாயினி அறிமுக கூட்டம் நடைபெற்றது. இதில் கூட்டணி கட்சியினர் பங்கேற்றனர். அப்பொழுது பேசிய பாஜக வேட்பாளர், என்னை வேலூர் மாவட்டத்தைச் சேர்ந்தவர் என்றும் வெளியூர் என்றும் கூறுகின்றனர். நான் உங்களுக்காக சேவை செய்ய வந்துள்ளேன். என்னை நீங்கள் தேர்ந்தெடுக்கும் பட்சத்தில் நாடாளுமன்றத்தில் கட்சிக்காக என் குரல் ஒலிக்காது, மக்கள் நலன் திட்டங்களை மக்களிடம் கருத்து கேட்ட பிறகு அவர்களின் குரலாகத்தான் ஒலிக்கும் என பேசினார்.
வந்தோம் ஓட்டு வாங்குறதுக்கு நல்லா தான் பேசுறோமா அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, என்ன பேசும்போது சொன்னாங்க, வேலூர்ல வந்து கேட்டு பாருங்க, நேர்மையான ஆட்சி கொடுத்திருப்பேன், ஊழல் என்ற சொல்லை ஒருபோதும் அனுமதித்ததே கிடையாது. என்னுடைய வளர்ச்சி, என்னோட பெருமையாக ஒரு உதாரணத்தை மட்டும் கொடுக்கிறேன். அந்த உதாரணம் என்னன்னா, நம் மாநகராட்சி மேயராக பதவி ஏற்கும் போது பட்ஜெட் போடும்போது நூறு கோடி இருந்ததை இறுதியாக ஐந்தரை ஆண்டுகளில் கடைசியா போட்ட பட்ஜெட்ல ஆயிரம் கோடி பட்ஜெட் போட்டு என் சார்ந்த மக்களுக்கு வளர்ச்சியை கொடுப்பது மட்டும்தான் வாழ்வாதாரத்தை கொடுத்தவர் என்ற பெருமிதத்தை என்ன இடத்திலிருந்து உங்களுக்கு நான் என் அறிமுகமாக கூறுகின்றேன். மீண்டும் உறுதியளிக்கின்றேன். இந்த சிதம்பரம் பாராளுமன்றத்தில் நிச்சயமாக அரியலூர்ல ஒரு விஷயத்தை பார்க்கணும். சுண்ணாம்பு நாற்பது ஆண்டு காலமாக மைன்ஸ் வந்துட்டு எடுத்து முடிச்சாங்க, காலாவதியாச்சு. ஆனா அரியலூர் மாவட்டத்துல ஒரு குறிப்பு சொல்கின்றது, இன்னும் பத்தாண்டு பதினைந்துகளுக்கு பிறகு மிகப்பெரிய வறட்சியாக வாழ்கின்றதற்கு சாதற்ற நிலையாக இருக்கக்கூடும் என்று கூறுகிறார். ஏனென்றால் நம்மளுடைய அரியலூர் மாவட்டத்துல இந்த சுண்ணாம்பு சிமெண்ட் ஃபேக்டரிகள் மூலமாக மூலப்பொருட்கள் எடுத்த பிறகு அந்த ஆழ்கிணறுகளாக மைன்ஸ் எல்லாம் மிகப்பெரிய ஆழத்தில் இருக்கின்றது. அதையெல்லாம் சரி செய்ய வேண்டும், மீண்டும் அங்கு காடு வளர்க்க வேண்டும், வாழ்வாதாரத்துக்கு உயிரினங்கள் வாழ்வதற்கான இடமாக மாற்றி நீர் சேகரிப்புகின்ற இடமாகவும் மற்றும் எல்லா இடத்திலுமே தேவையானதை நான் செய்து கொடுப்பேன். ஏனென்றால் தன் மண்ணில் பிறந்து தன் மண்ணில் வாழ வேண்டும் தான் ஒவ்வொரு மனிதனும் உழைத்துக் கொண்டுள்ளார். அதனால இந்த அரியலூர் மாவட்டத்துல என்னென்ன தேவைகள் இருக்கின்றதோ அத்தனையுமே தண்ணீர் பட்சம் இல்லாம பாத்துக்கிட்டா என்னோட பொறுப்பாக உங்களிடத்துல ஏன் சொல்லிட்டு இருக்கேன்னா, நீங்க கார்த்தியாயினி என்பவங்க வேலூர்ல இருந்து வந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. கார்த்தியாயினி வேலூர்ல இருந்து வரல, உங்களுக்காக சேவை செய்ய வந்திருக்கிறார் என்ற ஒத்தை சொல்லை கேட்டு தாமரை சின்னத்தில் வாக்களிகள் என்று கேட்குமாறு நான் உங்களிடத்தில் கேட்கின்றேன். உறுதியாக இறுதியாக ஒன்று சொல்கின்றேன், நான் பாராளுமன்றத்தில் வெற்றி பெற்றவுடன் ஒன்னே ஒண்ணு, என் பிள்ளைகளை சிதம்பரத்தில் தான் படிக்க வைப்பேன், நான் இங்கே தான் இருப்பேன். வெற்றி பெற்ற பிறகு என்னுடைய ஊருக்கு போயிருக்க மாட்டேன், இங்கே தான். எல்லாரும் சொன்னாங்க, பத்தாண்டுகளாக இருந்து கொண்டிருந்தாலும் இந்த சிதம்பரம் பாராளுமன்றத்தில் பாராளுமன்ற அலுவலகம் இல்லை என்று கூறினார்கள்.
நிச்சயம் பாராளுமன்ற அலுவலகம் வரும். அது தாமரை தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சியினுடைய அலுவலகமாக செயல்படும். எல்லா நேரத்திலும் மக்களை சந்திப்பேன், மக்களின் தேவையினை பூர்த்தி செய்வேன். இந்த நேரத்தில் இன்னொரு வாக்குறுதி கொடுக்கின்றேன். கட்சிக்காக நான் இருக்க மாட்டேன், கட்சிக்காக இருக்க மாட்டேன். இந்த பாராளுமன்றத்தில் தேவையான திட்டங்கள் மக்களுக்கு தேவையா இல்லையா என்று உங்களிடத்தில் கருத்து கேட்டு உங்கள் குரலாக மட்டும்தான் நான் பாராளுமன்றத்தில் இருப்பேன் தவிர கட்சிக்காக என்றும் என் குரல் உழைக்காது என்பதை இந்த நேரத்தில் என்று மீண்டும் கூறுகிறேன். ஒரு வாய்ப்பினை தாருங்கள், மீண்டும் கூறுகின்றேன், வாய்ப்பினை தாருங்கள், வெற்றி பெற செய்யுங்கள். நிச்சயமாக சிதம்பரம் பாராளுமன்ற தொகுதியின் வளர்ச்சிக்காக நான் பாடுபடுவேன் என்று கூறிக்கொண்டு வாய்ப்பினை வழங்கி அத்தனை பேருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். பாய்.